Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கல்பனா சந்திரசேகரன். இன்னைக்கு நம்ம சேனல்ல சூப்பரான ஷாம்லா ஹேண்ட்லூம்ஸ் அவங்களுடைய pure silk cotton saree collections தாங்க பார்க்க போறோம். ஸோ இந்த Silk Cotton Sarees பார்த்தீங்கன்னா 60% silk thread and 40% cotton த்ரெட்ல view பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே pure handloom silk cotton and plus இவங்க கிட்ட மல்டிபிள் பீசஸ் கிடைக்கும். ஹோல்சேல், ரீட்டைல், ஆன்லைன் மூணுமே அவைலபிள் இருக்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ், என்னென்ன ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ பியூட்டிஃபுல்லான இந்த Silk Cotton saree பார்த்தீங்கன்னா 60% உங்களுக்கு சில்க் த்ரெட்ல வியூ பண்ணியிருக்காங்க. 40% வந்து காட்டன் த்ரெட்ல வியூ பண்ணியிருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. அதுவும் கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ஸ்டன்னிங்கான கலர் காம்பினேஷன். பார்டர் வந்து உங்களுக்கு நல்ல அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் பேஸ்டல் கலரில் கோல்டன் த்ரெட் வீவிங் பண்ணியிருக்காங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்குது சாரி ஃபுல்லாகவே plain saree but pure silk cotton ஹேண்ட்லூமில் பண்ணியிருக்காங்க. இந்த சாரிக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே கோல்டன் சில்க் அண்ட் த்ரெட் காம்பினேஷனில் ஜரி வீவிங் பண்ணியிருக்காங்க வித் அழகான டாசல்ஸோட. இதுக்கு பியூட்டிஃபுல்லாக அதே கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் ஹேண்ட்லூம் சில்க் காட்டன்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட காஸ்ட் ஒன்லி ஃபார் 3300 ருபீஸ்க்கு கொடுத்துருக்காங்க. இன்னும் நிறைய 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 கலர்ஸ் இந்த பீசஸில் அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு உங்களோட என்கொயரிஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பேட்டர்ன் பியூட்டிஃபுல்லான ஒரு வயலட் கம் ஒரு pink colour combination, magenta colour காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு டியூயல் கலர் டோன் வருதுங்க. பார்டரில் இருக்க கலர் டோனும் பாடியில் இருக்க கலர் டோனும் நல்ல ஒரு மர்ஜ் ஆகி ஒரு சூப்பரான ஒரு கலர் டோன் வருது. அண்ட் அதே மாதிரி இதில் வரக்கூடிய அந்த ஜரி வீவிங் பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு கோல்டன் பியூர் சில்கில் வரக்கூடிய ஜரி வீவிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு pure handloom silk cotton sarees. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 3550. அண்ட் இதுக்கு பியூட்டிஃபுல்லாக ஒரு அழகான கான்ட்ராஸ்ட் கலரில் ஃபுல் ஜரி வுவன் வித் டாசல்ஸில் பல்லு கொடுத்துருக்காங்க. இதுக்கு இதே மாதிரி கான்ட்ராஸ்டில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே அந்த ஹேண்ட்லூம் வீவிங் வந்து பியூட்டிஃபுல்லாக அந்த ஸ்ட்ரைப்ஸ் டிசைனோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கும் உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு வீவிங் ப்ளவுஸில் பார்டர் வந்துடும். ஸோ இந்த ப்ளவுஸ் நீங்கள் லைனிங் கொடுத்து பேட்டர்ன் கொடுத்து இல்லை நீங்கள் ஒரு ஆரி ஒர்க் பண்ணியெல்லாம் ஸ்டிச் பண்ணி போட்டிங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும் அந்த சாரீ கலெக்ஷன்ஸ். இதுலேயுமே அவங்கக்கிட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. இமீடியட்டாக உங்களுடைய என்கொயரிஸை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஷேட் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு mango yellow golden colour shade அப்படின்னு சொல்லலாங்க. இதனுடைய பியூட்டிஃபுல்லான கலர் டோனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிங்க் அண்ட் மெரூன் ஷேட் வந்து டியூயலாக வருது. இதுக்குமே உங்களுக்கு நல்ல அழகான ஒரு 3 இன்ச் பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு சைடுமே உங்களுக்கு ஈக்குவலான size border, back side process ஃபுல்லாக மோல்டிங்கில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு பியூர் ஹேண்ட்லூம் சில்க் காட்டன் தான். 60% silk thread and 40% cotton thread. இந்த சாரியோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபார் 3300 rupees.
And இதில் பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வைர ஊசி டைப்பில் வந்து ஃபுல்லாக வீவிங் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பிளெயின் கோல்டன் ரன்னிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு இதுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் மேட்ச் பண்ணி பேர் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு பியூட்டிஃபுல்லான பிங்க் கலர் வித் ஒரு பொடி கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்கங்க. இந்த சாரியுமே ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. எல்லா ஏஜ் குரூப் பீப்புள்ஸுமே வேர் பண்ணக்கூடிய ஒரு சாரீ தான். அதுவும் இப்போ ட்ரெண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளெயின் சில்க் சாரீக்கு பியூட்டிஃபுல்லாக ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தான் வந்து இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். ஒன்லி ஃபார் 3300 ருபீஸ்க்கு இந்த சாரீ கொடுத்துருக்காங்க. இந்த சாரீக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான நல்ல ஒரு காஃபி ப்ரௌன் பொடி கலர் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கலரில் கோல்டன் வீவிங்கில் வந்து உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. செம்ம கான்ட்ராஸ்டாக இருக்குது. அதே கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். ஸோ இதுவுமே உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸ்க்ரீனில் அவங்களுடைய நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு போனீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கேட்லாக்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோவுக்கு கீழே அவங்களுடைய கேட்லாக்ஸ் பிக்சர்ஸ் எல்லாமே நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம ஷாம்லா ஹேண்ட்லூம்ஸில் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் வெரைட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட்டப்பட்டி பார்டரில் கொடுத்துருக்காங்க. இதுக்குமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வீவிங் பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் பல்லுவுமே கான்ட்ராஸ்ட் கலர். ஸோ இந்த சாரியில் பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெட்டப்பட்டி ஜரி பார்டர் தாங்க. ஸோ ரெண்டு சைடுமே உங்களுக்கு இந்த மாதிரி ரெட்டப்பட்டி ஜரி பார்டர் வருது. இந்த சாரியில் பியூட்டிஃபுல்லாக நல்ல ஒரு விசிறி மடிப்பில் நம்மளுக்கு ஒரு பியூர் சில்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் சாரியோட கலர் பாருங்களேன், நல்ல அழகான ஒரு ஃப்ளாரசன்ட் க்ரீனுக்கு மெஜந்தா கலர் வந்து கான்ட்ராஸ்டில் உங்களுக்கு பல்லு அண்ட் ப்ளவுஸ் பேர் பண்ணியிருக்காங்க. 4300 ருபீஸ் மட்டுமே. இதுலேயுமே நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பியூர் சில்க் சாரீஸ் மட்டும் இல்லாமல் kurtis, household items, imitation jewelleries and regular wear sarees இது எல்லாமே நம்மளுடைய சேனலில் வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸாக டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அண்ட் ஷாம்லா ஹேண்ட்லூம்ஸுடைய நம்பர் அண்ட் அவங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் இமீடியட்டாக காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பல்காவோ இல்லை சிங்கிள் பீஸ் வேணும் அப்படின்னாலும் all over world shipping service பண்ணிட்டு இருக்காங்க. So thank you so much for வாட்சிங் this beautiful video. Next வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Until then, bye from me, Kalpana. Bye bye.